இவ்வளவு நல்லா அக்கம் பக்கத்துல இருக்க கூட சண்டை போட்டுருக்கேன்னு பார்த்தா இன்னைக்கு என்னைய நம்பி வந்திருக்கேன் பொண்டாடி கூட சண்டை போடுற எங்க இருந்து மோஞ்சி உள்ள தைரியம் பா நான் ஒண்ணும் பண்ணலப்பா அவ பழி போடுறாப்பா நான் சோஃபால பேசாம தாண்டா சும்மா இருக்க உன் கூட வந்து சண்டை போறதுக்கு அவ என்ன பைத்தியமா பரவர ரொம்ப போய் சொல்றமா நீ வீட்டுல உக்காந்து பேசினா கொண்டு போய் என் அநாதன் சொல்லி அநாத இல்லத்துல கொண்டு போய் விடாத விட முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட்டுப்பா முதியோர் இல்லத்துல சேர்த்து யாரு மாசம் மாசம் காசு கட்டுறது

பாவம் உட்காரு இங்கே பாரு அவங்க வந்து கேட்டாங்கன்னா நான் அனாதை எனக்கு யாரும் இல்லை நான் இங்கே இருக்க சம்மதம் மட்டும் சொல்றேன் அதை விட்டு வேறதா சொன்னேன் அவ்வளோதான் பார்த்துக்க ஒரு கண்ணை தொடமா அனாதை எங்க பாத்தீங்க இவங்க எங்க அப்பார்ட்மெண்ட் பக்கத்துல ரோட் ஓரமா தனியா நின்று இருந்தாங்க அதான் இங்க கூட்டி வந்தேன் அவங்க ஒரு அனாதை இனிமேல் நீங்க தான் அவங்கள பாத்துக்கணும் ஓகே இதுக்கு அப்புறம் நாங்க பாத்துக்கறோம் நீங்க இந்த ஃபார்ம் மட்டும் ஃபில் பண்ணிட்டு சைன் பண்ணிடுங்க இந்தாங்க ஆ ஓகே ஆ ஓகே இவங்க நம்ம அவங்க ஓகேங்க பாத்துக்கோங்க நாங்கள் பார்த்துக்குறோம் இல்ல என்னோட போன் மறந்து இங்கே வஸ்ட் போய்ட்டேன் அதான் எடுக்கலாம்னு வந்தே அப்படியே வாங்க எடுத்து தரேன் இந்தாங்க थैंक यू உங்களுக்கு அந்த அம்மாவு முன்னாடியே தெரியும்மா हां தெரியும்ே எங்க அம்மாவும் இவங்களும் க்ளோஸ் फ्रेंड्स एक्चुअली ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க இங்க ஒரு குழந்தை தத்த எடுத்துட்டு போனாங்க அதுக்கப்புற அவங்களே 나 தான் பார்க்கறே அப்போ நான் சின்ன பொண்ணா இருந்தேன் இப்போ அந்த குழந்தை எங்க இருக்கு அந்த குழந்தைய பத்தி ஏதாவது சொன்னாங்களா இல்ல நான் அதை பத்தி அவங்க கிட்ட பல தடவை கேட்டேன் அதை பத்தி மட்டும் அவங்க எதுவுமே பேசல உங்களுக்கு அந்த குழந்தையோட பேரு இல்ல தத்திரத்த டேட் ஏதாவது தெரியுமா ஆ நல்லா ஞாபகம் இருக்கே அன்னைக்கு என்னோட பர்த்டே நவம்பர் டுவெண்ட்டி மா மா நீங்க இந்த இருந்து ஒரு பையனை தத்திருத்தீங்களா அமைதியா இருக்கிறத பார்த்தா என்கிட்ட இருந்து ஏதோ மறைக்கிறீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க இல்லையா அம்மா நீ இவ்வளவு அமைதியா இருக்கிறத பார்த்தாலே தெரியுதும்மா நான் அணாதப்பையனுக்கு தெரியுதும்மா தெரியுதும்மா தெரியுது பாது யாரு இருந்தால் என்ன நல்லா படிக்க வச்சு எனக்கு பிடிச்ச பொண்ணையை கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த சமூகத்துல சென்னையே ஒரு ஆளாக்கின உங்களை அம்மா போய் ஆனாதன் சொல்லி ஆசிரமத்தில் சேர்த்து விட்டான் சேர்த்து விட்டான் சேர்த்து விட்டான் என்ன மண்ணு சிறியவா மண்ணு சிறியவா உங்களை அம்மானு கூட தகுதி இல்லாத ஆனா அப்ப எந்த டேய் யாரா சொன்னது ஏந்திர யாரா சொன்னது நீ என் பிள்ளை இல்லைன்னு

இப்பவே என் கூட வீட்டுக்கு வா இல்லனா நானும் ஆனாதேன்னு சொல்லி எங்கயே சேர்ந்துப்பேன் ஐயோ அதெல்லாம் வேண்டாம்டா வாடா போலாம்